ஹலோ வணக்கம் friends, welcome to Manavan Academy. நம்ம பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சிந்துவெளி நாகரிகம், குப்தர்கள், டெல்லி சுல்தான்கள், முகலாயர்கள், மராத்தியர்கள் இது வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக வந்து முக்கியமான கொஷின் பார்த்துட்டோம், டெஸ்ட்டாகவும் பார்த்துட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரிவிஷன் டெஸ்ட் மாதிரி சிந்துவெளி நாகரிகம், குப்தர்கள், டெல்லி சுல்தான்கள், முகலாயர்கள், மராத்தியர்கள் இருந்து ஒரு ஐம்பது கொஷின் இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் கொஷின், அரப்பா இருந்ததற்கான முதல் வரலாற்று சான்று எது? அரப்பா இருந்ததற்கான முதல் வரலாற்று சான்று எது? அரப்பா இருந்ததற்கான முதல் வரலாற்று சான்று எது? விடை பாழடைந்த செங்கோட்டை உயரமான சுவருடனும் கோபுரங்களுடனும் ஒரு மலை மீது காணப்பட்டது. விடை பாழடைந்த செங்கோட்டை உயரமான சுவருடனும் கோபுரங்களுடனும் ஒரு மலை மீது காணப்பட்டது. அடுத்த வினா, இந்திய தொல்லியல் துறையின் முதல் நில அளவியாளர் யார்? இந்திய தொல்லியல் துறையின் முதல் நில அளவியாளர் யார்? விடை அலெக்சாண்டர் கன்னிங்காம். விடை அலெக்சாண்டர் கன்னிங்காம். அடுத்த வினா, புதையுண்ட நகரம் என்று அழைக்கப்படுவது எது? புதையுண்ட நகரம் என்று அழைக்கப்படுவது எது? விடை அரப்பா. விடை அரப்பா. அடுத்த வினா, இறந்தோர் மேடு என்று அழைக்கப்படுவது எது? இறந்தோர் மேடு என்று அழைக்கப்படுவது எது? விடை மொகஞ்சதாரோ. விடை மொகஞ்சதாரோ. அடுத்த வினா, முதல் எழுத்து வடிவம் யாரால் உருவாக்கப்பட்டது? முதல் எழுத்து வடிவம் யாரால் உருவாக்கப்பட்டது? விடை சுமேரியர்கள். விடை சுமேரியர்கள். அடுத்த வினா, சிந்துவெளி மக்கள் பயன்படுத்திய எடை விகிதம். சிந்துவெளி மக்கள் பயன்படுத்திய எடை விகிதம். விடை இரும விகிதம். விடை இரும விகிதம். அடுத்த வினா, உழுத நிலங்கள் இருந்ததற்கான சான்று எங்கு காணப்படுகிறது? உழுத நிலங்கள் இருந்ததற்கான சான்று எங்கு காணப்படுகிறது? விடை காளிபங்கன். விடை காளிபங்கன். அடுத்த வினா, தோல் நோய்களை சரி செய்ய சிந்துவெளி மக்கள் மருந்துகளை தயாரிக்க பயன்படுத்திய மீன் வகை. தோல் நோய்களை சரி செய்ய சிந்துவெளி மக்கள் மருந்துகளை தயாரிக்க பயன்படுத்திய மீன் வகை. விடை கட்டில். விடை கட்டில். அடுத்த வினா, இன்றைய அளவீட்டில் அரப்பா மக்களின் ஒரு இன்ச் அளவீடு என்பது? இன்றைய அளவீட்டில் அரப்பா மக்களின் ஒரு இன்ச் அளவீடு என்பது?
விடை ஒன்று புள்ளி ஏழு அஞ்சு சென்டிமீட்டர். ஒன்று புள்ளி ஏழு அஞ்சு சென்டிமீட்டர். அடுத்து வினா, தமிழ்நாட்டை திராவிட தேசம் என்று குறிப்பிடும் நூல். தமிழ்நாட்டை திராவிட தேசம் என்று குறிப்பிடும் நூல். விடை மதுரா விஜயம். விடை மதுரா விஜயம். அடுத்து வினா, முத்ராசசம் மற்றும் தேவி சந்திரகுப்தம் என்ற நூல்களின் ஆசிரியர். முத்ராட்சசம் மற்றும் தேவி சந்திரகுப்தம் என்ற நூல்களின் ஆசிரியர் யார்? விடை விசாகதத்தர். விடை விசாகதத்தர். அடுத்து வினா, நாணயங்களில் முதல் முதலாக இடம்பெற்ற குப்த அரசர் யார்? நாணயங்களில் முதல் முதலாக இடம்பெற்ற குப்த அரசர் யார்? விடை ஸ்ரீகுப்தர். விடை ஸ்ரீகுப்தர். அடுத்து வினா, அலகாபாத் தூண் கல்வெட்டை பொறித்தவர் யார்? அலகாபுத் அலகாபாத் தூண் கல்வெட்டை பொறித்தவர் அல்லது தொகுத்தவர் யார்? அலகாபாத் தூண் கல்வெட்டை பொறித்தவர் அல்லது தொகுத்தவர் யார்? விடை அரிசேனர். விடை அரிசேனர். அடுத்து வினா, இந்திய நெப்போலியன் என்று அழைக்கப்படும் குப்த அரசர் யார்? இந்திய நெப்போலியன் என்று அழைக்கப்படும் குப்த அரசர் யார்? விடை சமுத்திரகுப்தர். விடை சமுத்திரகுப்தர். அடுத்து வினா, சமுத்திரகுப்தர் தனது வெற்றிகளை பிரகடனம் செய்ய நடத்திய யாகம் என்ன? சமுத்திரகுப்தர் தனது வெற்றிகளை பிரகடனம் செய்ய நடத்திய யாகம் என்ன? விடை அஸ்வமேத யாகம். விடை அஸ்வமேத யாகம். அடுத்து வினா, பாடலிபுத்திரத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த குப்த மன்னன் யார்? பாடலிபுத்திரத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த குப்த மன்னன் யார்? விடை இரண்டாம் சந்திரகுப்தர். விடை இரண்டாம் சந்திரகுப்தர். விடை இரண்டாம் சந்திரகுப்தர். அடுத்து வினா, நவரத்தினங்கள் எனப்பட்ட ஒன்பது அறிஞர்கள் யாருடைய அவையில் இருந்தார்கள்? நவரத்தினங்கள் எனப்பட்ட ஒன்பது அறிஞர்கள் யாருடைய அவையில் இருந்தார்கள்? விடை இரண்டாம் சந்திரகுப்தர். விடை இரண்டாம் சந்திரகுப்தர். அடுத்து வினா பொறுத்துக. அடுத்து வினா பொறுத்துக. காளிதாசர் சமஸ்கிருத புலவர், அரிசேனர் சமஸ்கிருத புலவர், அமரசிம்மர் அகராதியியல் ஆசிரியர், தன்வந்திரி மருத்துவர், விட்டல் பட்டர் மாய வித்தைக்காரர். விடை அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஒன்று. விடை அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஒன்று. அடுத்து வினா, குப்த அரசர்களில் கடைசி பேரரசர் யார்? குப்த அரசர்களில் கடைசி பேரரசர் யார்?
விடை ஸ்கந்தகுப்தர். கடைசி அரசன் கேட்டாங்கன்னா விஷ்ணுகுப்தர். கடைசி பேரரசன் கேட்டார்னா ஸ்கந்தகுப்தர். அடுத்து வினா, குப்த அரசின் முக்கிய வருவாயாக இருந்தது எது? குப்த அரசின் முக்கிய வருவாயாக இருந்தது எது? விடை நிலவரி. விடை நிலவரி. அடுத்து வினா, பண்டகன் என்பது யாரை குறிக்கும்? பண்டகன் என்பது யாரை குறிக்கும்? விடை இராணுவ அடிமை. விடை இராணுவ அடிமை. அடுத்து வினா, லாக் பேஷ் என்று பட்டப்பெயர் கொண்ட டெல்லி சுல்தான் யார்? லாக் பேஷ் என்ற பட்டப்பெயர் கொண்ட டெல்லி சுல்தான் யார்? லாக் பேஷ் என்ற பட்டப்பெயர் கொண்ட டெல்லி சுல்தான் யார்? விடை குட்புதீன் ஐபக். விடை குட்புதீன் ஐபக். அடுத்து வினா, தெய்வீக உரிமை கோட்பாட்டு முறையை கொண்டு வந்தவர் யார்? தெய்வீக உரிமை கோட்பாடு முறையை கொண்டு வந்தவர் யார்? தெய்வீக உரிமை கோட்பாட்டு முறையை கொண்டு வந்தவர் யார்? விடை பால்பன். விடை பால்பன். அடுத்து வினா, அலாவுதீன் கில்ஜி எந்த ஆண்டு தேவகிரியின் மீது படையெடுத்துச் சென்றார்? அலாவுதீன் கில்ஜி எந்த ஆண்டு தேவகிரியின் மீது படையெடுத்துச் சென்றார்? விடை ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தாறு. விடை ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தாறு. அடுத்து வினா, செப்பு நாணயங்களை வெளியிட்ட டெல்லி சுல்தான் யார்? செப்பு நாணயங்களை வெளியிட்ட டெல்லி சுல்தான் யார்? விடை முகமது பின் துக்ளக். விடை முகமது பின் துக்ளக். அடுத்து வினா, முகமது பின் துக்ளக்கின் வேறு பெயர் என்ன? முகமது பின் துக்ளக்கின் வேறு பெயர் என்ன? விடை ஜீனா கான். விடை ஜீனா கான். அடுத்து வினா, தக்காவி எனப்படும் விவசாய கடன் தள்ளுபடி செய்தவர் யார்? தக்காவி எனப்படும் விவசாய கடன் தள்ளுபடி செய்தவர் யார்? விடை பிரோஸ் துக்ளக். விடை பிரோஸ் துக்ளக். அடுத்து வினா, சுல் சுல்தான்களின் நேரடி நிர்வாகத்தில் இருந்த நிலம் எந்த பெயரில் அழைக்கப்படுகிறது? விடை காலிசா. விடை காலிசா. அடுத்து வினா, அசோகருக்கு பின் மிகப்பெரிய நிலப்பரப்பை ஆண்ட சுல்தான் யார்? அசோகருக்கு பின் மிகப்பெரிய நிலப்பரப்பை ஆண்ட சுல்தான் யார்? விடை அலாவுதீன் கில்ஜி. விடை அலாவுதீன் கில்ஜி. அடுத்து வினா, சகல்கானி முறையை கொண்டு வந்த சுல்தான் யார்? சகல்கானி முறையை கொண்டு வந்த சுல்தான் யார்?
சகல்கானி முறையை கொண்டு வந்த சுல்தான் யார்? விடை இல்டுமிஷ். விடை இல்டுமிஷ். அடுத்து வினா, பீரங்கியை அறிமுகம் செய்து வைத்த முகலாய மன்னர் யார்? பீரங்கியை அறிமுகம் செய்து வைத்த முகலாய மன்னர் யார்? விடை பாபர். விடை பாபர். அடுத்து வினா, தீன்பனா நகரத்தை உருவாக்கியவர் யார்? தீன்பனா நகரத்தை உருவாக்கியவர் யார்? விடை ஹுமாயூன். விடை ஹுமாயூன். அடுத்து வினா, கன்னோசி போர் யார் இருவருக்கு இடையில் நடைபெற்றது? கன்னோசி போர் யார் இருவருக்கு இடையில் நடைபெற்றது? கன்னோசி போர் யார் இருவருக்கு இடையில் நடைபெற்றது? விடை ஷெர்ஷா மற்றும் ஹுமாயூன். ஷெர்ஷா மற்றும் ஹுமாயூன். அடுத்து வினா, அக்பரின் வருவாய்த்துறையின் முன்னோடி என்று அழைக்கப்படுபவர் யார்? அக்பரின் வருவாய்த்துறையின் முன்னோடி என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை ஷெர்ஷா. விடை ஷெர்ஷா. அடுத்து வினா, தாம் என்ற வெள்ளி நாணயங்களை வெளியிட்டவர் யார்? தாம் என்ற வெள்ளி நாணயங்களை வெளியிட்டவர் யார்? விடை ஷெர்ஷா. விடை ஷெர்ஷா. அடுத்து வினா, அக்பர் தோற்றுவித்த புதிய மதத்தின் பெயர் என்ன? அக்பர் தோற்றுவித்த புதிய மதத்தின் பெயர் என்ன? விடை தீன் இலாஹி. விடை தீன் இலாஹி. அடுத்து வினா, மன்சப்தாரி முறையை கொண்டு வந்த முகலாய அரசர் யார்? மன்சப்தாரி முறையை கொண்டு வந்த முகலாய அரசர் யார்? விடை அக்பர். விடை அக்பர். அடுத்து வினா, ஜஹாங்கீர் அவர்களின் சுயசரிதை நூலின் பெயர் என்ன? ஜஹாங்கீர் அவர்களின் சுயசரிதை நூலின் பெயர் என்ன? விடை துசிக்கி ஜஹாங்கிரி. விடை துசிக்கி ஜஹாங்கிரி. அடுத்து வினா, முகலாயர்களின் பொற்காலம் என்று அழைக்கப்பட்டது யாருடைய காலம்? முகலாயர்களின் முகலாயர்களின் பொற்காலம் என்று அழைக்கப்பட்டது யாருடைய காலம்? விடை ஷாஜகான். விடை ஷாஜகான். அடுத்து வினா, முதாசிப் என்கிற ஒழுக்க நெறி அலுவலர்கள் யாருடைய ஆட்சி காலத்தில் நியமனம் செய்யப்பட்டார்கள்? முதாசிப் என்கிற ஒழுக்க நெறி அலுவலர்கள் யாருடைய ஆட்சி காலத்தில் நியமனம் செய்யப்பட்டார்கள்? விடை அவுரங்கசீப். விடை அவுரங்கசீப். அடுத்து வினா, யார் யாருக்கு எல்லாம் ஜமீன்தார் அந்தஸ்து வழங்குவது குறித்து அபுல் பாசல் தன்னுடைய எந்த நூலில் கூறியுள்ளார்? யார் யாருக்கு எல்லாம் ஜமீன்தார் அந்தஸ்து வழங்குவது குறித்து அபுல் பாசல் தன்னுடைய எந்த நூலில் கூறியுள்ளார்? விடை அயனி அக்பரி. விடை அயனி அக்பரி. அடுத்த வினா, கொரில்லா போர் முறையை பின்பற்றியவர் யார்? கொரில்லா போர் முறையை பின்பற்றியவர் யார்? விடை சிவாஜி. விடை சிவாஜி. அடுத்த வினா, சிவாஜியின் குரு என்று அறியப்படுபவர் யார்? சிவாஜியின் குரு என்று அறியப்படுபவர் யார்? விடை ராம்தாஸ். விடை ராம்தாஸ். அடுத்த வினா, சிவாஜி தன்னை சத்ரபதியாக முடிசூட்டி கொண்ட கோட்டை எது? சிவாஜி தன்னை சத்ரபதியாக முடிசூட்டி கொண்ட கோட்டை எது? விடை ராய்கர் கோட்டை. விடை ராய்கர் கோட்டை. அடுத்த வினா, சிமா சிவாஜியின் அமைச்சரவை எந்த பெயரில் அழைக்கப்பட்டன? சிவாஜியின் அமைச்சரவை எந்த பெயரில் அழைக்கப்பட்டன? விடை விடை அஷ்டபிரதான். விடை அஷ்டபிரதான். அடுத்த வினா, சிவாஜியின் பாதுகாவலர் யார்? சிவாஜியின் பாதுகாவலர் யார்? சிவாஜியின் பாதுகாவலர் யார்? விடை தாதாஜி கொண்டதேவ். தாதாஜி கொண்டதேவ். அடுத்த வினா, மராத்தியர்கள் பெருமையாக கருதியது எது? மராத்தியர்கள் பெருமையாக கருதியது எது? மராத்தியர்கள் பெருமையாக கருதியது எது? விடை கோட்டை. விடை கோட்டை. அடுத்த வினா, மகாராஷ்டிராவில் பக்தி இயக்கத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தியவர்களில் அல்லாத ஒருவர். மகாராஷ்டிராவில் பக்தி இயக்கத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தியவர்களில் அல்லாத ஒருவர் யார்? விடை சிவாஜி. விடை சிவாஜி. அடுத்த வினா, சிவாஜி மீது விதிக்கப்பட்ட மன்சப்தாரி முறை அவருக்கு பதிலாக யார் மீது திணிக்கப்பட்டது? சிவாஜியின் மீது விதிக்கப்பட்ட மன்சப்தாரி முறை அவருக்கு பதிலாக யார் மீது திணிக்கப்பட்டது? விடை சாம்பாஜி. விடை சாம்பாஜி. அடுத்த வினா, சிவாஜியின் அமைச்சரவையில் மொத்தம் எத்தனை பேர் இருந்தார்கள்? சிமா சிவாஜியின் அமைச்சரவையில் மொத்தம் எத்தனை பேர் இருந்தார்கள்? விடை எட்டு பேர். விடை எட்டு நபர்கள். விடை எட்டு நபர்கள்.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் கூட்டு வட்டி மற்றும் ஐஎன்எம்லேருந்து ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் அதுதான் வந்து பார்க்க போகிறோம். Okay friends, thank you.